நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பழைய ஏழாம் வகுப்பு புத்தகத்தில் முதல் பருவம், அந்த முதல் பருவத்தில் வரக்கூடிய முதல் இயலுக்கு உண்டான புக் பேக் answersWhere என்ன, அது இல்லாமல் படிக்க வேண்டிய பகுதிகள் என்ன என்பது விளக்கமாக பார்க்கலாம். இதில் எடுத்தோடனே வரக்கூடிய செயல் பகுதி என்ன, வாழ்த்து. வாழ்த்து யாருடைய பாடல்? திருவிக்காவுடைய பாடல் வரிகளை கொடுத்துருக்காங்க. இது முன்னாடி பழைய சிலபஸில் இது நமக்கு முக்கியமான ஒன்றா இருந்தது. புது பாடத்திட்டத்தில் இது தேவைப்படாது. இதனால் ஜஸ்ட் நீங்கள் ஒரு டைம் வாசித்து பார்த்துக்கலாம். கீழே வரக்கூடிய சொற்பொருள் என்பது தேவை. அடுத்து ஆசிரியர் குறிப்பு படிச்சுக்கோங்க. திருவிக்காவுக்கு உண்டான இந்த பிறப்பு, அவர் என்னென்ன படைப்புகள் எழுதியிருக்காரு, அந்த தகவல் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கும். இதை நீங்கள் முழுமையாக பாருங்கள். அடுத்து நூல் குறிப்பு, அதாவது இந்த பாடல் எந்த தொகுதியில் இடம்பெற்றிருக்கு, மொத்தம் எத்தனை பாடல் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இதில் சொல்லப்பட்டிருக்கும். இதை படிக்கணும். அடுத்து இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள் எடுத்தவுடனே என்ன இருக்குது, நிரப்புக என்பது இருக்குது. திருவிக்காவுடைய பிறந்த ஊர் என்னென்னா துள்ளம். இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மிக முக்கியமான ஒரு குறிப்பு. இந்த துள்ளம் என்பதுதான் இப்பொழுது என்னவா அழைக்கப்படுதுன்னா தண்டலம் என அழைக்கப்படுது. இவ்வா இப்பொழுது எவ்வாறு அழைக்கப்படுகிறது இதுவும் கேட்டிருக்காங்க, தண்டலம். அடுத்து திருவிக்கா இயற்றிய பொதுமை வேட்டல் என்ற நூலில் இடம்பெற்ற அந்த பாக்கள், பாடலுடைய எண்ணிக்கை எத்தனைன்னா மொத்தம் நானூற்றி முப்பது பாடல் இருக்கும். அடுத்து நிரப்புகளை சரியான விடை மாதிரி கொடுத்துருக்காங்க. வன்மையை உயிரில் வைத்த, இதில் வன்மை அப்படிங்கிற வார்த்தை குறிப்பிடக்கூடிய பொருள் என்ன? வன்மைக்குண்டான பொருள் என்னன்னா கொடைத்தன்மை. மிக மிக முக்கியமான ஒரு வார்த்தை இது. ரிப்பீட்டாக எக்ஸாமில் கேட்ட ஒரு வார்த்தை. வன்மை என்றாலே கொடை என்பதுதான் அர்த்தம். அடுத்த செயல் பகுதினா திருக்குறள். திருக்குறளில் வந்து இந்த வாய்மை என்ற அதிகாரம் சிலபஸில் இருக்கோ இல்லையோ நீங்கள் முழுமையாக படிச்சு தான் ஆகணும். ஏன்னா திருக்குறள் அப்படிங்கிறது பொதுவாகவே ஒரு தலைப்பாக கொடுத்துட்டாங்க இல்லையா? ஆக இங்கே வரக்கூடிய அந்த திருக்குறள் பத்தையுமே நீங்கள் முழுமையாக படிக்கணும், விளக்கத்தோடு பொருள் கூறோட நீங்கள் படிக்கணும். அடுத்து ஆசிரியர் குறிப்பு, வள்ளுவருக்கும் திருக்குறளுக்கும் உண்டான அந்த குறிப்புகளை விளக்கமாக பார்த்துக்கோங்க. இது மிக மிக முக்கியம், ஏன்னா நமக்கு சிலபஸில் இருக்கு இல்லையா? அடுத்து இதை சார்ந்த பயிற்சி வினாக்கள் எடுத்தவொடனே என்ன, நிரப்புக. குறள் வெண்பாக்களால் ஆன நூல் என்ன? திருக்குறள். திருக்குறளில் எத்தனை அதிகாரம் இருக்கு? நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்கும். உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்டுள்ளதனால திருக்குறளை எவ்வாறு அழைக்கிறாங்க? உலக பொதுமறை என அழைக்கிறாங்க. அடுத்து சரியான விடை, உடலை நீர் தூய்மை செய்யும், அதுபோல உள்ள தூய்மை வெளிப்படுத்துவது எது அப்படின்னா வாய்மை. சரிங்களா? புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இப்போ வாய்மை என்பதுதான் இங்கே விடை. அடுத்து வாய்மை எனப்படுவது யாதெனில் மற்றவருக்கு தீங்கு தராத சொற்களை பேசுவது தான் உண்மையாக வாய்மைன்னு சொல்லப்படுது. ஆக வள்ளுவர் வாய்மை என்று எதனை குறிப்பிடுகிறார் என்று கேட்கும் பொழுது இந்த விடை நம்ம ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். மற்றவர்களுக்கு தீங்கு தராத சொற்களை பேசுவது. அடுத்து பிரித்தெழுதுக. யாதெனின், யாது கூட்டல் எனின், பொய்யாதொழுகின், பொய்யாது கூட்டல் ஒழுகின், புறந்தூய்மை, புறம் கூட்டல் தூய்மை, சரிங்களா? அடுத்து சேர்த்துலதுக. இந்த வார்த்தை மிக மிக முக்கியம். தன் கூட்டல் நெஞ்சு என்ன? தன்னெஞ்சுன்னு வரும். தன் கூட்டல் நெஞ்சு தன் நெஞ்சு. தெளிவாக பார்க்கணும். நகரம் எப்படி மாறுதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த வடிவம் கேட்கறது வாய்ப்புகள் அதிகம். அடுத்து புகழ் கூட்டல் இல்லை புகழ் இல்லை. இங்கே இல் கூட்டல் ஈ லீ என மாறி இருக்கு இல்லையா? உடல் மீது உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதியின்படி புணர்ந்து வந்திருக்கும். அடுத்த பாடம் என்னன்னா செம்மொழி தமிழ். இந்த பாடம் படிக்கணுமானா மிக மிக முக்கியம், படித்தே ஆகணும். ஏன்னா நம்ம புது பாடத்திட்டத்தில் தமிழின் தொன்மை தமிழின் சிறப்பு அப்படிங்கிற தலைப்புல கொடுத்துருப்பாங்க. அப்போ தமிழ் சார்ந்த மிக முக்கியமான பாடத்தில் இது ஒன்று. செம்மொழி ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிற கான்செப்டில் இதை கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் வெளிநாட்டு தமிழ் அறிஞர்கள் வந்து நம்ம தமிழ் மொழியையும் தமிழ் இலக்கியத்தையும் எவ்வாறு புகழ்ந்து பேசியிருக்காங்க, இது எல்லாமே இந்த பாடத்தில் சொல்லப்பட்டிருக்கும். முழுமையாக நீங்கள் படிங்க. இதை சார்ந்த பயிற்சி வினாக்கள். உலகில் மிக பழமையான நிலப்பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குமரி கண்டம் அல்லது லெமுரியா கண்டம்னு சொல்லுவோம். தமிழில் எந்த வகையான பெயர் வந்து குறைவாக இருக்குது? இடுகுறி பெயர்கள் மிக மிக குறைவு, காரண பெயர் தான் அதிகமாக இருக்கும். அப்போ தமிழில் வழங்கக்கூடிய வார்த்தைகள் பெரும்பாலும் ஏதோ ஒரு காரணத்தின் அடிப்படை தான் சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து எல்லா மொழிகளுமே எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும். எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும். அது எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடுத்து புலவர்கள் செய்யுளுக்கு சிறப்பு சேர்க்க உவமை மற்றும் உருவகத்தை பயன்படுத்தி அழகு சேர்க்கிறாங்க. உவமை உருவகம் நம்ம இந்த அணி இலக்கணத்தில் இதை வரும் இல்லையா அந்த கான்செப்ட். ஆக உவமை இரண்டும் வேறு வேறுன்னு சொன்னால் உவமை, இரண்டும் ஒன்று என்று சொன்னால் உருவகம். அது என்ன இரண்டு? உவமை உவமானம் சொல்லக்கூடியது. இவ்வாறு வரக்கூடியது. இவ்வாறு வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்திலிருந்து நம்ம ஆரம்பிச்சிருப்பாங்க உவமையாகும் உருவகமாகும். சரி, அடுத்து சரியான விடை உலக மொழிகளில் சிறந்து விளங்குவது எது? தமிழ் மொழி. அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு, அம்மை அப்பன் என்ற சொல் வழங்கக்கூடிய நாடு எதுனா நாஞ்சில் நாடு அல்லது குமரி நாடுன்னு சொல்லுவாங்க. இது எக்ஸாம்ல அதிகம் கேட்டிருக்காங்க. இது புது சிலபஸ்க்கும் தேவையான ஒன்று. ஏன்னா அம்மை அப்பன் இது வந்து என்ன வட்டார வழக்கு சொல் இல்லையா? அப்போ குமரி நாட்டை சார்ந்த மக்கள் இதை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. வாழ்வியலுக்கு இலக்கணம் கூறக்கூடிய மொழி என்ன? தமிழ் மொழி. அடுத்த த துணைப்பாடம் என்னன்னா ஊரும் பேரும். ஊரும் பேரும் படிக்கணுமா? கட்டாயம் படிக்கணும். புது பாடத்திட்டத்தில் மரு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது மருவில் என்ன ஒரு கான்செப்ட், ஊர் பெயருக்கு உண்டான மரு தான் கேட்டிருப்பாங்க. அப்போ இது ஊர் பெயரை சார்ந்து தான் வந்திருக்கு. அப்போ இதை கட்டாயம் படிக்கணும். அதாவது நம்ம திணைகள் மொத்தம் ஐந்தாக பிரிச்சிருப்போம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திணை சார்ந்த வாழ்விட பகுதிக்குண்டான பெயர் இங்கே விளக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதற்கு ஏன் அந்த காரணம், அந்த பெயர் காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ரொம்ப அருமையான ஒரு பாடம், ராபி சேது பிள்ளையுடைய பாடம், மிக மிக முக்கியம், முழுமையாக படிக்கணும். சரிங்களா? அதில் இங்கே பாருங்க, இப்போ மருன்னு வரும்பொழுது மதிரை தான் மருதையாகி பின்னாடி மதுரையானது. அப்போ மரு மதுரைக்கு உண்டான மரு என்ன? மருதை. மருதைக்கு உண்டான மரு என்ன? மதுரை.
அதே போல் கோவன் புத்தூர் அது என்னவா மாறுது? கோயம்புத்தூர் என மாறும். அதன் பிறகு கோவையாக மாறி இருக்கும். சரிங்களா? அப்போ இதில் என்ன மருங்கிற கான்செப்டில் வரக்கூடியது தானே. ஆக மிக முக்கியமான ஒரு பாடம். அப்போ எக்ஸாமில் ஒன்று கோயம்புத்தூருக்குண்டான மருன்னு கேட்டால் கோவைன்னு போடலாம். ஆனால் இங்கே வரிசை முறை கூட கொடுக்கலாம். கோவன் புத்தூர் ஏரமார்க் போட்டுருவாங்க, கோயம்புத்தூர் ஏரமார்க் போட்டுருவாங்க, கோவை அந்த மாதிரி கொடுத்துட்டு சரியான வரிசை என்ன மாற்றி கொடுத்து கூட கேட்கலாம். இப்போ அந்த வடிவத்துக்கு நாம் தயாராக இருந்துக்கணும். அடுத்து இலக்கண பகுதி சார்பெழுத்துக்குண்டான வகைகள். மொத்தம் எத்தனை வகை? பத்து வகை. அந்த பத்து வகை என்னங்கிறது ஜஸ்ட் நீங்கள் மேலோட்டமாக சொல்லியிருப்பாங்க. இந்த சார்பெழுத்து வகை நீங்கள் படிச்சுக்கணும். சரிங்களா? சார்பெழுத்துனா என்ன அப்படிங்கிறத ஒரு கான்செப்டாக சொல்லியிருப்பாங்க. சரி, இதில் பயிற்சி வினாக்கள் பாருங்கள். அந்த ஐந்து வார்த்தைகள் இருக்கும். அதில் முதல் எழுத்தை வைத்து நீங்கள் சார்பெழுத்தா முதல் எழுத்தான்னு கண்டுபிடிக்கணும். இங்கே என்ன கேட்டிருக்காங்க? முதல் எழுத்துக்களை வட்டமிடுக. அன்பு உயிரெழுத்து தானே வந்திருக்கப்ப இது முதல் எழுத்து. கடல் இது உயிர்மை எழுத்தாக இருக்கப்ப இது வராது. இன்பம் இது என்ன உயிரெழுத்தாக இருக்கப்ப இது முதல் எழுத்து தான். அடுத்து அம்மா இது முதல் எழுத்து தான். அடுத்து தமிழ் வரும்பொழுது இது உயிர்மை எழுத்தாக இருக்கப்ப இது வராது. அப்போ முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிறது அன்பு, இன்பம், அம்மா என்பது தான். சரியான விடை. ஆயுதம் என்பது எந்த வகையான எழுத்து? சார்பு எழுத்து. ஏன்னா தனித்து இயங்காது, சார்ந்து மட்டும்தான் வரும். அப்போ சார்பு எழுத்து வகையை சார்ந்தது. சார்பு எழுத்து எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். முதல் எழுத்துக்கு எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா முப்பது. இது எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. முதல் எழுத்துடைய வகைனா இரண்டு, உயிரெழுத்து மெய்யெழுத்துன்னு சொல்லுவோம். அதுவே எண்ணிக்கைனா கூட்டி சொல்லும் பொழுது மொத்தம் முப்பது எழுத்துக்களாக இருக்கும். அதன் பிறகு பயிற்சி வினாக்கள் <clears throat> முடிஞ்சது. இப்போ மொழித்திறன் பயிற்சி அப்படின்னு சொல்லி பின்னாடி வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. வகுப்பறை திறன், கேட்டல் திறன், வளரறி செயல்பாடு இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இந்த பகுதி தான் இப்போ புது சிலபஸ்க்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். இதில் நமக்கு ஒரு ஐந்தாவது யூனிட் நினைக்கிறேன். அதில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பத்தியை கொடுத்து வினாக்களுக்கு விடையளிக்கிறது. இங்கே பத்தி என்னவா இருக்குன்னு பாருங்க. ஒரு பாடல் வரியவே கொடுத்துட்டாங்க, ஒரு பாட்டையே கொடுத்துட்டாங்க. இந்த பாட்டில இருந்து ஐந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அந்த ஐந்து கேள்விகளுக்கும் விடைகளும் கீழே சொல்லியிருக்காங்க. ஆக இந்த பாடல் நீங்கள் படிக்கணும். ஏன்னா பத்தியை கொடுத்து வினாக்களுக்கு விடையளி அந்த கான்செப்ட்ல கேள்வி வரலாம். சேம் அதே போல் மறுபடியும் இன்னொரு பயிற்சி வினா மாதிரி இன்னொரு பாட்டை கொடுத்துருக்காங்க. இங்கிருந்து ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன விடைகள் அப்படின்னு நீங்கள் தான் ஆன்சர் பண்ணுற மாதிரி. இப்போ இங்கே பாருங்க, எது பாவம்? தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லுவது பாவம். சரிங்களா? அப்போ பாரதியுடைய அந்த வரிகளை கொடுத்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பெயரானா நம்ம சொல்ல முடியும். இங்கே பாட்டே கொடுத்துட்டாங்க, என்ன கேள்வி என்ன விடைன்னு சொல்லி கேட்குறாங்க. அதே போல் மேலோர் அப்படிங்கிறவங்க எத்தன்மையவர்? நிறைய உடையவர்கள் மேலோர். அதாவது அறிவு நிறைய நிறைய அல்லது பண்பு நிறைய உடையவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அது இல்லாமல் அன்பு நிறைய உடையவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலோர்னு சொல்கிறாங்க. சரி, உயிர்களிடத்துல அன்பு வேணும். சரிங்களா? எங்க பாருங்க என்ன சொல்றாங்க, யாரிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும்? உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துதல் வேண்டும். ஆக ரொம்ப எளிமையாக வெளிப்படையாக தெரிகிற மாதிரி தான் ஆன்சர் இருக்கு. ஆக இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அடுத்த மொழித்திறன் பயிற்சியில் என்ன கொடுத்துருக்காங்க? வல்லின மிகுமிடங்கள், அதாவது சந்திப்புலே நமக்கு சிலபஸ்ல இருக்கு. அப்போ இதை நீங்கள் படிக்கணும். இங்கெல்லாம் கவனிச்சு பார்த்தா தெரியும், சுற்றெழுத்துகள் சார்ந்து கொடுத்துருக்காங்க. சுற்றெழுத்துக்கு அடுத்து வல்லின மிகுமா மிகாதா? மிகும்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதை படிக்கணும். அடுத்து அகர வரிசை. அகர வரிசையில் இங்கே அந்த வார்த்தைகள் இங்கே பாருங்க, பயிற்சி செய்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முதல் எழுத்து இல்லாமல் உயிரெழுத்தாக இருக்குது. அப்போ இதில் எது ஃபஸ்ட்டு வரும்? அண்ணன் ஒன்று, ஆடு இரண்டு, இல்லம் மூன்று.
ஈசல் நான்கு, ஈசல் நான்கு, அடுத்து ஐந்து, ஐந்து வருமா? இல்லை இல்லை, உடை ஐந்து, ஊர் ஆறு, எலி ஏழு, ஏணி எட்டு, ஐந்து ஒன்பது, ஒன்று பத்து, ஓடம் பதினொன்று, ஔவை பன்னெண்டு. அடுத்து அந்த வெளிநாட்டு தமிழறிஞர் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ரலாக ஒரு தகவல் கொடுத்துருப்பாங்க. யாரை பற்றி? கால்டுவெல்லை பற்றி கொடுத்துருப்பாங்க. நம்ம சிலபஸில் இல்லை தான், இருந்தாலும் சும்மா மேலோட்டமாக அவரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அவருடைய அந்த படைப்பு என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, மேலோட்டமாக என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து மறுபடியுமே பாருங்கள், ஒரு அகர வரிசை சார்ந்த ஒரு பயிற்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன கல என்ன வகையாக இருக்குது, சகர வரிசையில் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன வரும்? சட்டம், இரண்டாவது சார்பு, அடுத்து மூன்றாவது சிறுகதை, நான்கு சீர், ஐந்து சுக்கு, ஆறு சூடாமணி, ஏழு செவ்வாழை, எட்டு சேய்மை, ஒன்பது சொல்லாட்சி, பத்து சோளம். சரிங்களா? எல்லாமே சா வரிசையாக இருக்கிறதுனால ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். இந்த வடிவமாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து பாருங்கள், மிக மிக முக்கியமான ஒரு அட்டவணை இருக்குது. நம்ம பாட திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. பேச்சு வழக்கில் நம்ம சில வார்த்தையை கொண்டு வந்திருப்போம், ஆனால் உண்மையான எழுத்து வடிவம் அது வேறு மாதிரி நம்ம எழுதுவோம். என்ன அப்படிங்கிறது பாருங்கள். தலகாணி உண்மையான எழுத்து வடிவம் என்ன? தலையணை. வேர்வை உண்மையான எழுத்து வடிவம் வியர்வை. ஊடு வீடு, வேலை வேலை, தண்ணி தண்ணீர், விளக்கு விளக்கு. ஆக இது நம்ம பேச்சு வழக்கில் வார்த்தைகளை எப்படி மாற்றிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. எதிரில் வந்து அதை எழுத்து வடிவத்தில் எப்படி எழுதணும் அப்படிங்கிறது இது நமக்கு சிலபஸில் இருக்கும். மூணாவது யூனிட்டாக ரெண்டாவது யூனிட்டில் கொடுத்துருப்பாங்க. ஆக இது தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வார்த்தை நாம நடைமுறையில சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அதெல்லாம் கோர்வையாக்கி எழுத்து வடிவம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களாம் ட்ரை பண்ணி பார்க்கணும். சரிங்களா? அடுத்து வரக்கூடிய இந்த பகுதிகள்லாம் பள்ளி பசங்களுக்கு கூடனா ஒர்க்கு, அது தேவையில்லை. அடுத்து இறுதியாக பாருங்கள், இது இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஒரு பயிற்சினா மாதிரி கொடுத்துருக்காங்க. பொருள் கூறு, பண்ணுக்குண்டான பொருள் என்ன? இசை. பண் என்றால் இசை என்பது அர்த்தம், அகம் என்றால் உள்ளம் என்பது அர்த்தம். அடுத்து பிரித்தெழுதுக. யாதொன்றும் யாது கூட்டல் ஒன்றும், பயக்கும் எனில் பயக்கும் கூட்டல் எனின். அடுத்து நிரப்புக. உலகின் மிக பழமையான நிலப்பகுதி குமரிகண்டம். தனித்து இயங்கும் எழுத்துக்கள் என்ன? முதலெழுத்துன்னு சொல்லுவோம். திருவிக்கா எந்த இதழுக்கு ஆசிரியராக இருக்காரு? நவசக்தி என்ற இதழுக்கு ஆசிரியராக இருந்திருப்பார். அதெல்லாம் நடத்தி இருப்பார். ஆற்றூர் அப்படிங்கிற பேச்சு வழக்கில் அந்த ஆற்றூருங்கிற ஊர் என்னவா மாத்திடுறோம்? ஆத்தூர் என மாத்துறோம். இதுதான் மரு. இது எக்ஸாம்ல கேட்கப்பட்டது. ரீசெண்டாக ஒரு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க, முக்கியம். ஆற்றூர் என்பது எவ்வாறு மருவி அழைக்கப்படுகிறது, மரு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆத்தூர் என மாறி எங்க இருக்கு? சேலம் மாவட்டத்தில் இருக்கும். சரிங்களா? ஆக நம்ம இந்த பதிவில் இந்த உண்டான, அதாவது முதல் இயலுக்குண்டான குறிப்புகள் பார்த்து முடிச்சிட்டோம். நம்ம அடுத்த பதிவில் இதே ஏழாவது புத்தகத்தில் இரண்டாவது இயலுக்குண்டான குறிப்புகள் நாம் பார்க்கலாம். நன்றி.